தேனி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் பதினெட்டாம் தேதி மதியம் இரண்டு மணி அளவில் ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன் பெரும் குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தேனி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் தேனி ஒருங்கிணைந்த நீதிமன்ற வளாகம் முன் தலைவர் சந்தான கிருஷ்ணன் தலைமையில் பெரும் குற்றவியல் சட்டங்களை திரும்பப் பெறக் கோரியும், வழக்கறிஞர்கள் பாதுகாப்பு சட்டத்தில் உடனடியாக இயற்றக் கோரியும் கண்டன கோஷங்கள் எழுப்பி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. தொடர்ந்து ஒரு நாள் நீதிமன்ற புறக்கணிப்பிலும் ஈடுபட்டனர். இந்த நிகழ்வில் செயலாளர் செல்வகுமார், பொருளாளர் ஆறுமுகம் உள்ளிட்டோர் முன்னிலை வகிக்க, துணைத் தலைவர்கள் பாலமுருகன், பாஸ்கரன், இணைச் செயலாளர் லோகநாதன், துணைச் செயலாளர் மகாலிங்கம் மற்றும் ஏராளமான வழக்கறிஞர்கள் ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். இந்த ஆர்ப்பாட்டத்தினை தொடர்ந்து தேனி வழக்கறிஞர் சங்கம் சார்பில் தலைவர் சந்தான கிருஷ்ணன் தலைமையில் மாவட்ட முதன்மை நீதிபதியிடம் மனுவும் வழங்கினர்.